வணக்கம் மக்களே, பாருங்கள், ஆடி கிருத்திகை முன்னிட்டு திருத்தணி முருகன் கோவிலில் பாருங்கள், சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக அவங்கவுங்க நேர்த்தி கடனை செலுத்துகிறாங்க பாருங்கள். இது வந்து ரொம்ப பாதுகாப்பாக, ரொம்ப டேஞ்சரான விஷயங்க. ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். என்னங்க பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் இப்போ பிரார்த்திக்கிறாங்க. பிரார்த்திக்கிட்டு வந்து சாமி தரிசனம் பண்ணுறாங்க. இது வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம சாமி மேலே ரொம்ப பக்தியாக இருந்து தாங்க இதெல்லாம் செய்ய முடியும். அவ்வளோ ஈஸியாலாம் செய்ய முடியாது. பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து சாமிக்காக நேர்த்தி கடனுங்க. உண்மையாகவே ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயங்க. இது செய்கிற நண்பர்கள் அனைவரும் ரொம்ப பாதுகாப்பாக செய்யுங்க. பார்க்குறவங்களும் இந்த மாதிரி வந்துட்டு எல்லாம் பாதுகாப்பாக வந்துட்டு என்ன சொல்கிறது, எல்லாம் பாதுகாப்பாக தான் இருக்கணும். சரிங்களா? பாருங்கள் எப்படியெல்லாம் இது பண்ணுறாங்க. வண்டி வந்துட்டு இந்த மாதிரி வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணிவிட்டு வண்டி இழுக்கிறது ஒரு 4-5 பேர் இழுக்கிறாங்க. அதுக்கு மேலே வந்துட்டு பாருங்கள், இது மாதிரி வந்துட்டு நிறைய பேர் தொங்கிக்கிட்டே போகிறாங்க. இது வந்து இந்த மாதிரி எங்கள் ஊர்லேயும் நடக்குதுங்க. இது மாதிரி எங்கள் ஊரில் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த அம்மனுக்கு வந்துட்டு அம்மன் கோவிலில் செய்வாங்க. இது வந்துட்டு அம்மனுக்கு வந்துட்டு மேலேருந்தே போயிட்டு மாலை போடுவாங்க. தேர் மேலே போயிட்டு மாலை போடுவாங்க. இது வந்து ரொம்ப விசேஷமாக நடக்குங்க எங்கள் ஊர்லெல்லாம் வந்துட்டு. இது வந்துட்டு இப்போது திருத்தணியில் நடந்திருக்குங்க. நானே நேரில் பார்த்தேன் இதை. ஸோ ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் தாங்க இதெல்லாம் வந்துட்டு. இது வந்து சும்மாலாம் செய்ய முடியாது. சாமி மேலே எவ்வளோ பக்தி இருக்கோ, நம்ம தமிழ் கடவுள் முருகனுக்காக இது வந்துட்டு எல்லாம் செய்கிறதுங்க. ரொம்ப ஃபேமஸுங்க இது வந்துட்டு. இது வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக செய்வாங்க. காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மதியம் 3 மணிக்கு தாங்க போயிட்டு அங்கே போய் சேருவாங்க.